அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மே மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று மேஷ ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. ரிஷப வீட்டுல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். கேது பகவான் கன்னி ராசியிலையும் சனி பகவான் கும்பராசியிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீன ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியிலையும், சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷப ராசியிலையும், சுக்கிரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷ ராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷப ராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் உச்சபலம் பெற்று பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு பஞ்சமாதிபதியான குருவோட சேர்க்கை பெற்று சூரிய பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறதும் விசேஷம். இதனால எடுத்த காரியத்துல நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கூடும். தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் இந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பாவே இருக்கும். நல்லது நடக்கும். குடும்பஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கும் காரணத்தினால குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரியான சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. ஏன்னா சுகஸ்தானத்தையும் குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கிறார். இன்னொன்னு, ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தையும் குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கடன் கேட்டா நிச்சயமா இந்த காலகட்டத்துல கடன் கிடைக்கும். இடம் வாங்குறதுக்காகவோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காகவோ, வீடு கட்டுறதுக்காகவோ, தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்காகவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்க கடன் கேட்டீங்கன்னா நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். உங்க ராசி அதிபதி சூரிய பகவான் குருவோட சேர்க்கை பெற்றிருக்கும் போது உங்களுக்கு மனசுல புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஆனாலுமே சனி பகவானும் தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால கோபம், பிடிவாதம், ஆக்ரோஷம்ங்கிறது இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பிடிவாத குணத்தை கைவிட பாருங்க. கோபத்தை கைவிடுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. தனஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சு கடந்த காலகட்டங்கள்ல குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள குடும்ப விஷயத்துல சில தொந்தரவுகளை கொடுத்திருப்பார். ஆனா இப்போ தொழில் ஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா இந்த தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால கேது பகவான் சுபத்துவம் அடைஞ்சு பெரிய அளவுல உங்களுக்கு குடும்ப விஷயத்துல தொந்தரவுகளை ஏற்படுத்த மாட்டார். தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தையே தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கிறார். அப்போ தன வருமானம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். பொருளாதார வகையில முன்னேற்றம் இருக்கும். உங்க வாக்கு சிறப்பா இருக்கும். உங்க இனிமையான பேச்சால மத்தவங்களை கவரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கடினமான சில சூழ்நிலைகளை கூட உங்க பேச்சால ஈஸியா சமாளிச்சிருவீங்க. பணத்தை முறையா நல்ல விதத்துல சம்பாதிப்பீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா உண்டு. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்ததிபதி சுக்கிர பகவான் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறது விசேஷம். அப்போ எடுக்கும் முயற்சிகளில் நிச்சயம் வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மாத பிற்பகுதியில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். அதுவும் குறிப்பா தொழில் வகையில நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் மாத பிற்பகுதியில வெற்றி கிடைக்கும். பயணங்கள் மூலமா அனுகூலங்கள், ஆதாயங்கள் உண்டாகும். பயணங்கள் நிறைய மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பயணங்களால ஆதாயமும் இருக்கும். விற்பனை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். அரசு ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கூட நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் சுகஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்த காரணத்தினால நிறைய பேருக்கு உங்க தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் வந்திருக்கலாம். தாய்க்கும் தாய்க்கும் கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் வந்திருக்கலாம். தாய் வழி வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் ஏதாவது தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். தாயுடைய சொத்து உங்க கைக்கு சேருவதில் தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். பூமி, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுல தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். வீடு கட்டுறதுல தடைகளை கொடுத்திருக்கலாம். ஆனா அது எல்லாமே இப்ப மாறப்போகுது. என்ன காரணம்னா சுகஸ்தானத்தை குரு பகவானும் பார்க்கும் காரணத்தினால குரு பார்வை படும் இடம் பாக்கியம் இல்லையா? அப்போ பூமி மனை சார்ந்த பாக்கியங்கள், தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கும். தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் நீங்கும். என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும், எந்த காலேஜ்ல படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே உண்டு. பஞ்சமாதிபதி குரு பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல படிச்ச படிப்புக்குண்டான வேலை கிடைக்கலன்னா கூட இந்த காலகட்டத்துல எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்க படிச்ச படிப்புக்குண்டான வேலை இந்த காலகட்டத்துல கிடைக்கும். வேலையில மாற்றம் இருக்கும். திடீர் ப்ரமோஷன், பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் இருந்தாலுமே அது சாதகமான மாற்றமா தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஒரு சிலருக்கு அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த காலகட்டத்துல கிடைக்கும்.
ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கடன், நோய், எதிர்ப்பு, பகையிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நீண்ட காலமா கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பகைவர்கள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகமா இருந்ததுன்னா கூட அந்த எதிரிகள் யாருங்கிறத இனம் கண்டறிந்து அவங்களை வெற்றி காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு எதிரிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க. ஒரு சிலருக்கு எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களாவே மாறுவாங்க. வேலை இல்லாதவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் வேலை கிடைக்கும். ஆறாம் இடம் வேலை ஸ்தானத்தை பத்தாம் இடத்துல இருந்து குரு பாக்குறாரு இல்லையா, அப்ப நிச்சயமா வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே உண்டு. மருத்துவம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே இருக்கார். ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் சனி பகவான். கணவன் மனைவிக்குள்ள குட்டி குட்டி சண்டை சச்சரவுகள் வந்தாலுமே குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பாக்குறாரு இல்லையா, அப்ப குடும்ப வாழ்க்கையில நிம்மதி பிறக்கும். குடும்பத்துல எந்தவித தொந்தரவுகளும் பெரிய அளவுல இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாவே இருக்கும். தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஏழாம் இடத்துல சனி இருந்தாலுமே பெரிய அளவுல திருமண தடைகளை ஏற்படுத்த மாட்டார். மாத பிற்பகுதியில வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான், கலத்தர காரகனான சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இந்த மாதத்துல நிச்சயமா இந்த மாத பிற்பகுதியில திருமண அமைப்பு சாதகமாவே இருக்கும். திருமண தடைகள் அகலும். இன்னொன்னு, ஏழாம் அதிபதி சனி ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால நிச்சயமா திருமண தடைகள் இருக்காது. திருமண பாக்கியம் கைகூடிதான் வரும். அஷ்டமஸ்தானத்துல தனஸ்தானாதிபதி புதன் நீச்சமாய் உட்கார்ந்திருக்கார். கூட ராகு சேர்க்கையும் செவ்வாய் சேர்க்கையும் இருக்கு. அப்போ உங்க பண வருமானம், தன வருமானம் இந்த காலகட்டத்துல இருந்தாலுமே அந்த தனத்தை கையாளும் விதத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். உங்க பணத்தை யாரை நம்பியும் கொடுக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்கும் முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கடனே கொடுக்க வேண்டாம். கடன் வாங்காம இருக்கிறதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுதான். தாய்மாமன் காரகன் புதன் நீச்சமாய் ராகுவோட சேர்க்கை பெற்று செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால மாமன் வழி உறவுகள் கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. அவங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. அதே மாதிரி சகோதர காரகன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல ராகு புதன் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகோதர உறவுகள் கிட்டையும் அனுசரித்து செல்ல பாருங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அவங்க உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பாக்கியாதிபதி செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம். தந்தை ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். அப்போ தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல குரு பகவான் இருக்கும் காரணத்தினால ஏதாவது ஒரு பதவி சார்ந்த மாற்றத்தை கொடுக்கும், தொழில் சார்ந்த மாற்றத்தை கொடுக்கும். ஆனா கவலைப்பட வேண்டாம். என்ன மாற்றமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான மாற்றமா தான் இருக்கும். வரும் மாற்றத்தை அப்படியே ஏத்துக்கோங்க. உங்களுக்கு நிச்சயம் சாதகமான பலன்களை தான் கொடுப்பார் குரு பகவான். ஏன்னா சூரியன் உங்க ராசி அதிபதி சூரியனோட குரு பகவான் இணைந்திருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல வேலை இல்லாதவங்களுக்கும் சிறப்பான நல்ல வேலை கிடைக்கும். வேலை மாற்றமும் உங்களுக்கு சாதகமான மாற்றமா தான் இருக்கும். வியாபாரத்துல சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலுமே அனுகூலம் உண்டாகும். தகவல் தொடர்பு துறை சார்ந்தவர்களுக்கும், கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் மன அழுத்தம், ப்ரெஷர் கொஞ்சம் இருந்தாலுமே இந்த மாத இறுதியில அதெல்லாம் சரியாகும். ஏன்னா வரும் பத்தாம் தேதி மே பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாரார். இதனால தகவல் தொடர்பு துறையில இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல சிவ வழிபாடு செய்யறதுனால மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இந்த மாதத்துல இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.